அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், கிரீஷ்ம ருது, ஆணி எட்டு, ஆங்கிலம் ஜூன் இருபத்து இரண்டு, ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, பரணி நட்சத்திரம் மாலை ஐந்தரை மணி அளவு வரை, அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். சுகர்மம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு கிருத்திகை விரதம். கிருத்திகை மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு விரத நாள். பெரும்பாலானவர்கள் வழிபடக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய விரத நாளாக, வழிபாட்டு நாளாக இந்த கிருத்திகை இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், ஒவ்வொரு குடும்பத்திலையும் அமாவாசை எந்த அளவிற்கு விசேஷமாக விமர்சையாக முன்னோர் வழிபாட்டிற்காக வழிபடப்படுகிறதோ, அன்றைய நாளில் படையல் போடணும், இது போல் முன்னோர்களை இறந்தவர்களை வந்து கும்பிடணும்னு சொல்லி கடைபிடிக்கிறோமோ, அதற்கு அடுத்ததாக அதற்கு இணையாக இந்த கிருத்திகை விரதம் இருக்குது. பெரும்பாலானவர்களுக்கு இந்த விரதம் வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுறது, இதே போல் விரதமாக இருந்து நைவேத்தியம்லாம் செய்து படையல் போடுறது அப்படின்ற விஷயம் வந்து நிறைய குடும்பங்களில் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறது முருகப்பெருமானுக்காக அப்படின்றத நம்ம எல்லோருமே வந்து நினைத்து கொண்டு இருப்போம். கிருத்திகைனாலே முருகர் தான், அவருக்கான விரத நாள் தான். ஆனால் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தோடு சேர்ந்து கிருத்திகை வித விரதத்தில் சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும், சூரியனுடைய கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமான் அப்படின்னு சொல்லும்போது சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியனுக்குண்டான பிரீத்தி தெய்வமாக சிவபெருமானை வழிபடக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. சந்திரன்னு சொன்னாலே அம்பிகை தான், பார்வதி கௌரி தேவி தான். செவ்வாய்ன்னு சொன்னால் முருகப்பெருமான். அதுபோல் ஒவ்வொரு கிரகங்கள்னு சொன்னால் அந்த கிரகத்திற்கு அதிதேவதை, பிரத்யரி தேவதை, பிரீத்தி தேவதை அப்படின்ட்டுலாம் இருக்குது. இதில் சூரியன்னு சொன்னாலே சிவ வழிபாடு தான் அந்த சூரியனுக்கானதாக இருக்கிறது. அதனால் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்ல கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. அது அந்த நாளில் விரதம் இருக்கும்போது சிவனுடைய அனுகிரகத்தையும் நமக்கு பெற்றுத் தருகிறது. அதற்கு அடுத்ததாக இது சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த சூரிய நட்சத்திரங்களில் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இதில் கிருத்திகைன்னு சொல்லும்போது சந்திரன் வந்து மேஷ ராசியில் ஒரு பாதமும் ரிஷப ராசியில் மூன்று பாதங்களும் சஞ்சரிப்பார். உத்திரம்னு சொல்லும்போது சிம்ம ராசியில் ஒரு பாதம், கன்னி ராசியில் மூன்று பாதங்கள் இருக்கும். உத்திராடம்னு சொல்லும்போது தனுர் ராசியில் ஒரு பாதம், மகர ராசியில் மூன்று பாதங்கள். இதில் உத்தர நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்கும். அப்போ நட்சத்திரமும் சூரியனுடையது, ராசியும் சூரியனுடையது. அதனால் உத்திரம் விசேஷம். இந்த உத்திரத்தை ஒவ்வொரு மாதத்திலும் வந்து விசேஷமாக வழிபாட்டு நாளாக கொள்ளலாம். பங்குனி உத்திரம் மிக விசேஷமாக சிறந்ததாக இருக்கிறது. இதில் இந்த தெய்வம்தான் அப்படின்ட்டு கிடையாது, எல்லா தெய்வங்களுக்குமே உகந்த நாளாக, திருமண நாளாக இந்த நாள் இருக்கின்றது. சூரியனுடைய நட்சத்திரமும் வருகிறது, ராசியும் வருகிறது. அதுபோல் கிருத்திகைன்னு சொல்லும்போது முதல் பாதம் இந்த காலபுருஷ தத்துவத்தினுடைய தலையாய முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசியில் வருகிறது. அங்கே தான் சூரியன் உச்சம் பெறுவார். இது ஒன்று. இரண்டாவது, அடுத்த இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று பாதங்களும் ரிஷப ராசியில் இருக்கும். அந்த இடத்துல சந்திரன் உச்சம் பெறுவார். அதனால் கிருத்திகைன்னு சொன்னால் இவ்வளவு விசேஷமானது. சூரியன் சம்பந்தமாக சுய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் கூட அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். எப்படிப்பட்ட தோஷம்லாம் இருக்கும் சூரியன் சம்பந்தமாக அப்படின்னு பார்க்கும்போது, சூரியன் ஒரு ஒரு சுய ஜாதகத்தில் மறைவிடங்களில் இருந்தால் அது வந்து பலம் குறைவாக பார்க்கப்படுகிறது. அதில் ஆறு எட்டு பன்னிரெண்டுன்றது மறைவிடங்கள். இதில் ஆறாம் இடம் வந்து விதி விலக்கு. ஆறாம் இடத்துல இயற்கை அசுப கிரகங்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். காலபுருஷனுடைய ஆறாம் இடம் கன்னி ராசியாக வருகிறது. அதில் இந்த சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்கிறது, உத்தரமும் இருக்கிறது. அதனால் ஆறாம் இடம் விதி விலக்கு அப்படின்னு எடுத்துட்டா எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் சூரியன் இருந்தால் சுய ஜாதகத்தில் அது தோஷம். இதில் பன்னிரெண்டும் கூட பரவாயில்லை, எட்டில் இருந்தால் அதிகமான தோஷமாக சொல்லப்படுகிறது. அதனால் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் சூரியன் அஷ்டமத்தில் இருந்தாலும், சூரியன் தன்னுடைய நேர் எதிர் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்திருந்தாலும், சூரியன் ராகு அல்லது கேதுவோடு சேர்ந்து கிரகண தோஷம் பெற்றிருந்தாலும், இதுபோல சூரியனுக்கு எப்படியெல்லாம் சுய ஜாதகத்தில் பலக்குறைவு ஏற்படணுமோ அப்படிலாம் ஏற்பட்டால் அதற்கு நிவர்த்தியாக இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறது. சூரிய திசை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த திசையில் உங்களுக்கு நல்ல அனுகிரகம் வேணும், லட்சுமி கடாட்சம் வேணும்னு சொன்னால் கிருத்திகை விரதம் இருந்து கொண்டு இருக்கலாம். சூரியனுடைய நட்சத்திரங்கள்லேயே பிறந்தவர்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கிருத்திகை விரதம் இருக்கலாம். ஆதிவாரம்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் சூரிய வழிபாட்டை கொள்ளலாம். சப்தமி திதி அன்றைக்கு பிறந்தவர்கள் சூரிய வழிபாட்டை கொள்ளலாம். இப்படியாக இந்த சூரியன்னு சொல்லக்கூடியது இந்த வழியிலெல்லாம் யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் சூரிய பலம் குறைவாக இருக்கிறதோ அவர்களும், சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அவர்களும் விரதம் இருந்து தங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கிக் கொள்ளலாம், நல்ல பலன்களை பெறலாம். பொதுவாக கிருத்திகை விரதம் இருக்கும்போது முதல்ல கிடைக்கிறது ஆரோக்கியம். ஆரோக்கியம்தான் நம்முடைய செல்வங்கள்லேயே மிகச்சிறந்த செல்வமாக இருக்கிறது. அதன் பிறகு கிடைக்கிறது நன்மக்கட்பேர். மணமான தம்பதிகளுக்கு புத்திர பேர் தடை தாமதமாகி கொண்டிருந்தால் இந்த சூரியன் காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் அதிபதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார். செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய கிரகம் மேஷ ராசி, இதில் ஒரு பாதம் இருக்குன்னு பார்த்தோம். அப்போ செவ்வாய் தான் திருமணம், திருமணத்திற்கு பிறகு தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அந்த தாம்பத்திய பேர் இதெல்லாம் தரக்கூடிய ஒருவராக இருக்கார். பெண்களுக்கு கலத்திர காரகன்னு சொல்லுவோம். இப்படி பல வகையில் நமக்கு வந்து மிகச்சிறந்த அனுகிரகம் தரக்கூடியதாக இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறது. இது ஞாயிற்றுக்கிழமையிலேயே வந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நாளாக இருக்குது. அந்த நாளில் அந்த சூரியனுடைய நட்சத்திரம் வந்திருக்கிறது. அதனால் இந்த கிருத்திகையில் நம்ம எல்லாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு அவருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து சிவனுடைய அனுகிரகத்தையும் பெற்று சூரிய வழிபாட்டையும் செய்து நற்பலனை பெறுவோமாக. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை காண்போம். மேஷராசியில் சுக்கிரன் சந்திரன், மிதுன ராசியில் சூரியன் புதன் குரு, சிம்மராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இன்றைய நவக்கிரகங்களுடைய நிலையில் இரண்டு கிரகங்கள் மாற்றத்திற்கு உட்படுகிறது, பயிற்சி ஆகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்று, இன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரம் மாலை நேரத்தில் வருது இல்லையா, அதனால் கிருத்திகையினுடைய முதல் பாதம் முடிந்து இரண்டாம் பாதம் சந்திரன் ரிஷபராசிக்கு போகணும். அப்போ இன்றிரவு பதினோரு மணி அளவில் சந்திரன் ரிஷபராசிக்கு பெயர்கிறார். அடுத்ததாக புதன் மிதுன ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார், சூரியன் மற்றும் குருவோடு சேர்ந்து. அவர் இன்றைய நாளில் இரவு ஒன்பதரை மணி அளவில் கடகராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இது இன்றைய நவக்கிரக நிலை. அந்த நவக்கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் இந்த நிலையை கொண்டு இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. கல்வி, கலை, வித்தைகளில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெறலாம். இதற்கான ஆரம்பத்தை செய்யலாம். வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியாக இன்றைய நாளில் புதியதாக ஏதாவது படிக்கணும் கற்றுக்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இது படிக்கிற பிள்ளைகளுக்கு பொருந்தும், உத்தியோகஸ்தர்களுக்கும் கூட இது கை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். உங்களுடைய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளலாம். பணி செய்யக்கூடிய அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து எது கஷ்டமான பணின்னு நினைக்கிறீங்களோ, இந்த வேலை மட்டும் நம்ம கொடுத்துடக்கூடாது, இந்த ப்ராஜெக்டை மட்டும் நமக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ, அப்படிப்பட்டதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு கற்றுக்கொள்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் அந்த வியாபார நுண்ணறிவை, நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய தந்திரங்களை, அதில் வந்து என்ன இப்போ வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய அப்டேட் என்ன, அப்கிரேட் எப்படி ஆகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். காரணம் வந்து ராசியில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டிருக்கார். அவரோடு சந்திரன் இருந்து இன்றைய நாளில் சுக்கிரன் சாரத்தில் அவர் இருந்து மாலை நேரத்தில் சூரியன் சாரம் பெறுகிறார். அதனால் வித்தைகளை கற்று தெளிய தேர்ச்சி பெற உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் பண வரவு இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் ஏற்படும். பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். தேக ஆரோக்கியத்திற்காக ஆகார நியமங்களை கொள்வது, கடைபிடிப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் இன்றைக்கு கிடைக்கும். மாலை நேரத்தில் அந்த கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குகின்றது. அப்போ உங்களுக்கு அது ஜென்ம நட்சத்திரமாக ஆகும். அதனால் மாலை நேரத்தில் ஆலய வழிபாடு செய்வது சால சிறந்ததாக இருக்கும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு பிடித்த காரியங்களை செய்ய முடியும். பிடித்த இடங்களுக்கு ப பயணம் செய்ய முடியும். பிரயாண விஷயங்களை திட்டமிட முடியும். உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்காக இன்றைய நாள் வந்து யோக பலன் காத்திருக்கிறது. வெளியூர் செல்வது, வெளியூர் சென்றவர்கள் சொந்த ஊருக்கு திரும்புவது, ஏதாவது கடன் தேவை இருந்தால் கடன் கேட்பது, கடன் வாங்கியவர்கள் அதை அடைக்க முற்படுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த நாளில் செய்யலாம். இந்த நாள் வந்து உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்கிறது, பிரச்சனைகளை தீர்க்கிறது, எதிர்காலம் பற்றிய திட்டமிட்டல் செய்த விஷயங்களை வந்து ஆரம்பிக்கிறது. எதிர்காலம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை செய்ய நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டீங்க, அதை இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. வெளியூரில் இருக்கக்கூடியவர்கள், வெளி தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன் தரக்கூடியவர்களாக இன்றைய நாளில் இருப்பார்கள். இவர்களுடைய தொடர்பு தேவை, உதவி தேவை, அனுகூலம் தேவைன்னு சொன்னால் இன்றைய நாள் அதை முயற்சிக்கலாம். முயற்சித்தவர்கள் அவர்கள் அது போல் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தால் அதை நினைவூட்டி அந்த உதவியை பெறலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூல பலனாக அமைகிறது. முடிந்தால் இன்றைக்கு உங்கள் கையால் ஏதாவது ஒரு தர்மம் பண்ணுங்க. கஷ்டப்படக்கூடியவர்கள், இல்லாதவர்கள், எளியவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு செய்யுங்க. இந்த நாள் அற்புதமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மாலை நேரம் வரைக்கும் அற்புதமான பலன்களை பெறுவீங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து ஆலய வழிபாடு மாலை நேரத்தில் செய்கிறது. அப்படி போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை, வசதி இல்லைன்னு சொன்னால் யாரோ ஒருவருக்கு மாலை நேரத்தில் ஏதோ ஒரு உதவியை செய்கிறது. இதனால் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களையும் உங்களால் செய்ய முடியும். மனம் வந்து லயித்து இருக்கும், மனோதிடம் இருக்கும், ஒரு விஷயத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கும், வைராக்கியம்னு சொல்லக்கூடிய உறுதி உங்களுக்கு உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிற இடத்துல அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் போதுமானது. மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க, நினைத்த விஷயங்களை செய்ய போகிறீங்க, ஆசைப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். குறிப்பாக கல்வி சம்பந்தமான விஷயங்கள் படிக்கணுன்ற ஆசை இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாள் அதற்குண்டான திட்டமிடல் நீங்கள் செய்யலாம், அதற்குண்டான உதவிகளை கோரலாம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம்.
ஒரு துறையில் சாதிக்கணும்னு சொன்னால் அதற்கான வழி என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு முன்மாதிரி யார் அப்படின்றத தீர்மானிக்கலாம். உங்களுக்கான இலக்கு எது என்பதை தீர்மானிக்கலாம். அந்த இலக்கை அடைவதற்கு எவர் முன்மாதிரி என்பதை வந்து உறுதிப்படுத்தலாம். அதற்கான வழி எப்படி அப்படின்னு சொல்கிற விஷயங்களை சிந்திக்கலாம். அதாவது நீங்கள் நல்ல நிலையை அடைவதற்கான எண்ணங்கள் ஏற்படும், அதற்கான உதவிகளும் சேர்ந்து வரும். எல்லாம் கூடி வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற விஷயம் இருக்குது. அது எதற்காகனா உங்களுடைய தகுதி, திறமை, பலத்தை வளர்த்து கொள்வதற்காக. அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். எந்த ஒரு இடத்துலையும் சரி, பிறர் உங்களை ஆதிக்கம் செலுத்துவதாக நீங்கள் உணர்ந்தாலும் கூட இன்றைக்கு அவர்களை எதிர்த்து கொள்ளக்கூடாது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை இன்றைய நாளில் பெற போகிறீங்க. பெரிய பிரச்சனை, தலைக்கு மேலே போகக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதை சரிப்படுத்துவதற்கு ஒரு வழி வாய்ப்பு கிடைக்கும். ஜென்மகுரு காலமாக இருக்கிறதுனால பெரும்பாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தீர்வு தெரிய வரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் மிக சரியாக நீங்கள் வந்து நடந்து கொள்ளணும். குழந்தைகள் சம்பந்தமாக ஏதாவது ஒரு உதவிகளை செய்யலாம். கஷ்டப்படக்கூடிய, தனித்து விடப்பட்ட, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று சிந்திக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தா நீங்கள் செய்யலாம். இது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். கடகம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உத்தியோக ரீதியாக உயர்வு பெறுவதற்கான நாளாக உங்களுக்கு அமைகின்றது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் ஜீவன பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். சுக்கிரன் சாரத்தை மாலை வரை பெறுகிறார். அதன் பிறகு சூரியன் சாரம் அவருக்கு கிடைக்கிறது. அதனால உங்களுடைய வேலையெல்லாம் கைவந்த கலையாக நீங்கள் செய்வீங்க. இன்றைக்கு கடுமையான பணிச்சுமை இருந்தாலும் கூட அதை அசாதாரணமாக உங்களால் செய்ய முடியும். நிறைய படிக்கணும், எக்ஸாம் இருக்கிறது, ஒரு இன்டர்வியூ இருக்கிறது, எந்த ஒரு பயமும் தயக்கமுமே வேண்டாம். அதை வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிறப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுடைய பெஸ்ட்டை வந்து இன்றைய நாளில் நீங்கள் கொடுக்க முடியும். இன்றைய நாளில் அந்த திருமண விஷயங்கள், பெண் பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது, ரெண்டு வீட்டாரும் கலந்து பேசுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு திட்டமிட்டு இருந்தால் அது வந்து அற்புதமாக உங்களுக்கு நடக்கும். ஆனால் பொதுவாக நம்ம பரணி கார்த்திகை நாட்களில் இது போல் சுபகாரியங்களை செய்ய மாட்டோம். அதனால் ஜஸ்ட் வந்து வெளியில் பார்த்து பேசலாம், ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் இன்றைக்கு பிளான் பண்ணியிருந்தால் கூட அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய நம்பிக்கையை விடக்கூடாது. ஒரு சில பேருக்கு வந்து ஆரம்பத்தில் இடையூறு ஏற்பட்டாலும் தடைகள் வந்தாலும் கூட தொடர்ந்து இன்றைய பணிகளை கடமைகளை நீங்கள் செய்ய நற்பலன் பெறுவீர்கள். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நன்னாளாக இந்த நாள் அமையப் போகிறது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யணும். ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கும்போது அது நமக்கு வந்து நன்றாக பழகிவிடும். அதை வந்து எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் செய்யலாம், எப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சம்பந்தமாக நிறைய ஞானமானது உண்டாகும். அப்படியாக இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்கிறது, தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் வந்து விடாமுயற்சி செய்கிறது, அதன் மூலமாக பலனை பெற முடியும். சிம்மம், சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலங்கள் ஏற்படவிருக்கிறது. உடல் உபாதை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. அஷ்டமசனி வந்ததுலேருந்தே எனக்கு வந்து இது போல் கஷ்டம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், ராசியில் கேது சஞ்சரிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஏதோ ஒரு மாதிரி எனக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, எதுலேயும் வந்து கவனம் செலுத்த முடியல, சோம்பலாக இருக்கிறது, எனக்கு உற்சாகமின்மைன்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் இன்றைக்கு அதிலிருந்து விடுபட முடியும். அந்த ஜென்மத்தில் கேது இருக்கிறதும் அஷ்டம சனி இருக்கிறதும் இன்னும் நிறைய காலம் இருக்க போகுது. அப்போ இன்றைக்கே சரியாயிடுமான்னு கேட்டால் அதற்கான தீர்வு என்ன என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். உணவு பழக்கத்தை சரி செய்யணுமா? உங்களுடைய காலையில் எழுந்துக்கிறது, படுத்துக்கிறது, தூக்க நேரத்தை சரி பண்ணணுமா? பயிற்சிகள் ஏதாவது செய்யணுமா? ஏதாவது மருத்துவம் பார்த்து கொள்ளணுமா என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாக இருந்தால் உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கும் போது பிரச்சனைக்கான தீர்வு தெரிய வரும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. பண வரவு கருதி நீங்கள் பேசக்கூடிய பேச்சு வெற்றி தரும், செய்யக்கூடிய செயல் பலன் தரும், கோரக்கூடிய உதவி அப்படியே கிடைக்கும். பூர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தேவையற்ற விஷயங்களை தவிர்த்தா போதுமானது. விடுப்பு நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து அந்த நாளில் தான் வந்து எங்கே இல்லாத விஷயங்கள்லாம் செய்யணுன்ற ஆசை வரும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மீதெல்லாம் அதிக நாட்டம் உண்டாகும். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை தவிர்க்கிறது நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைக்கு ஒரு பிரபல்யமானவர், ஒரு பெரிய மனிதர், ஒரு முக்கியஸ்தர், இவருடைய ஒரு துணை, ஒரு அறிமுகம், நட்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இது உங்களுக்கு எதிர்காலத்தில் பயன் தரும். கன்னி கன்னிராசி என்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்காரு. நீங்கள் வந்து அதனால் கவனமாக இருக்கணும்னு நம்ம நிறைய நாட்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கின்றோம். அந்த சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்து இருக்கின்றார். அந்த சந்திரன் சுக்கிரன் சாரத்தையே பெற்றிருக்கின்றார். மாலை நேரத்தில் சூரியன் சாரம் கிடைக்கப் போகிறது. அதனால் சுகபோகங்கள், உல்லாசம், ஆடம்பரம், தேவைக்கு அதிகமான செலவு, கடன் வாங்கிறது, கேளிக்கை, பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களை குறைத்து கொள்ளணும், இயன்றால் தவிர்க்கலாம். அதுபோல் உணவு கூட எளிமையாக இருக்கணும். இன்றைக்கி பயணம் பண்ணுறீங்கன்னா கூட அது தேவைக்கான பயணமாக இருக்கணும். வாகனங்களை பயன்படுத்துகிறீங்கன்னு சொன்னால் மிதமான வேகத்தில் நீங்கள் போகணும். இப்படி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது பிரச்சனைகளை தவிர்க்கலாம், நற்பலனை பெற முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் கூட நல்ல நோக்கத்தோடு செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனசு வந்து வைராக்கியத்தோடு கட்டுப்பாட்டோடு இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் கூட சுற்றி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து பாதிக்கப்படாமல் உங்களை காத்துக்கொள்ள முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக இன்றைய நாளில் பெறுகிறீர்கள். அதனால் உணர்ச்சி வசப்படாமல் மன ரீதியாக செயல்படாமல் அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது. இன்றைய கிருத்திகை விரதம் உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். துலாம் துலா ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக திருமண விஷயங்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். கலத்திரகாரகன் சுக்கிரன் கலத்திர பாவத்தில் இருக்கார். சந்திரனோடு சேர்ந்து இருந்து கொண்டு இருக்கின்றார். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியை பார்க்குறாங்க. இது தேய்பிறை காலமாக இருக்கிறது. அப்போ சந்திரன் வந்து அசுப கிரகம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டாலும் கூட அந்த சுக்கிரனோடு சேர்ந்து அவருடைய சாரத்தையே பெற்றிருக்க. மேலும் ராசிக்கு இப்போ குரு பார்வையும் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. அப்போ துலா ராசியில் பெரியவங்க இருக்கிறீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை பற்றி இன்றைய நாளில் நீங்கள் பேசலாம். நீங்கள் பாட்டி தாத்தாவாக இருக்கீங்கன்னு சொன்னால் பேர பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை பற்றி இன்றைய நாளில் பேசலாம். நீங்கள் அவங்களுக்காக ஜாதகம் பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், உட்கார வச்சு அவங்கக்கிட்ட பேசலாம். இப்போ கல்யாண விஷயங்களை ஆரம்பிக்கலாமா, எப்படி உன்னுடைய விருப்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் பேசலாம். இப்படியாக துலா ராசியில் வீட்டில் யார் இருக்கிறீர்களோ அவர்கள் அந்த குடும்பத்தில் மனவயது வந்தவர்களிடத்தில் திருமணம் பற்றி பேசும்போது பிரச்சனை ஏதாவது இருந்தால் சரியாகும். அதற்கான ஒரு நல்ல வழி, திருமணம் ஆகிறதுக்கான நல்ல வழியானது பிறக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். பிறரை முழுக்க நம்பி அதிக பொருளை வந்து கொடுக்கறது, அதுபோல் ஒரு ஒப்பந்தங்கள் இல்லாமல் வந்து பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறது போன்றதை தவிர்க்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு வந்து எதை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. கடினமாக போராடி செய்ய வேண்டிய மிகவும் அசாதாரணமான ஒரு பணியாக இருந்தாலும் கூட அதை அனாயாசமாக செய்து முடிக்க முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுபவத்தின்படி செயல்படும் போது அத்தனையையும் அடையலாம்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் மன அழுத்தம் இருக்கிறது, உடல் உபாதை இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த விஷயங்கள் சரியாகும். அஷ்டமத்தில் சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆறில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் ஏதாவது ஒரு தவறான முடிவுனால அவசரப்பட்டு நீங்கள் வேலையை விட்டுட்டீங்க, அல்லது வந்து தெரியாத ஒரு தொழிலை தொடங்கிட்டீங்க, இடமாற்றம் செஞ்சீங்க, அங்கே வந்து உங்களால் செட்டில் ஆக முடியல, இப்போ வந்தது தப்போ இல்லை இந்த ஊருக்கு வந்தது தப்போ, இப்படியாக ஏதோ ஒன்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னால் அதற்கான தீர்வெல்லாம் தெரிய வரும். குறிப்பாக மன அழுத்தம் இருந்தால், மனதில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு சஞ்சலம், பயம் இருந்தால், சில பேருக்கு குற்ற உணர்வு இருக்கும். அப்படி இருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகி தெளிவாகும். இன்றைக்கு முருகப்பெருமானை வழிபடுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உங்களுக்கு தீர்வு தெரிய வரும். அதாவது இதற்கு முன்னாடி இப்படி நடந்துருச்சே அப்படின்னே நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். இதுக்கப்புறம் எப்படி போகுமோ அப்படின்ற பயம் இருந்து கொண்டே இருந்தால் அதற்கும் தீர்வு கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது பிறருக்கு ஏதோ ஒரு வகையில் உபகாரமாக இருக்கிறது. இதை மட்டும் கடைபிடித்தா போதுமானது, நற்பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. நீங்கள் வந்து என்ன படிக்கணும்னு தெரியாமல் ஒரு நிலையில் இருந்தாலோ, வேலைக்கு போகலாமா பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தாலோ இன்றைக்கு மிகச் சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பிறரோடு சேர்ந்து இருந்து கூட்டு முயற்சி செய்யும் போது நற்பலனை அடைய முடியும். பிறரோடு சேர்ந்து ஒன்றை நம்ம செய்யணும்னு சொன்னாலே அது அந்த இடத்துல சில ஏற்ற இறக்கங்கள் வரும். அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம போகணும். அப்படி போகும்போது நமக்கு பலனானது கிடைக்கும். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய உழைப்புக்கான பெயரை பெறப்போகிறீர்கள். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து தர்மத்தை கடைபிடிக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்க, கடுமையாக உழைத்து வேலை பார்க்குறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரமே கிடைக்கல. இன்றைய நாளில் அந்த விஷயமானது சரியாகும். ஒரு சில பேருக்கு கௌரவ பதவி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பை கொண்டு வந்து கொடுப்பாங்க. பிள்ளைகள் வந்து நீங்கள் சொன்னதை கேட்கலன்னு சொன்னால் இன்றைய நாளில் அவர்கள் வந்து உங்களிடத்தில் வந்து நல்ல அன்பாக அக்கறையாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் வந்து உங்களுடைய பேச்சை கேட்பதற்கு தயாராகக்கூடிய அம்சமும் கூட இருக்கும். அதாவது உங்களுக்கு எதெல்லாம் நமக்கு கிடைக்கலேன்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறதோ அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். வீட்டிலனா பிள்ளைகள் அல்லது வாழ்க்கை துணை இவங்க கிட்ட உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதங்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது சரியாகும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து அங்கீகாரம் இல்லை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் வந்து வேற ஒருத்தருக்கு வந்து கொடுக்கறதா பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து வேண்டாம்னு நினைக்கக்கூடிய ஊருக்கு உங்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருக்காங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். இன்றைய நாளில் நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது.
பூர்வீகம் சம்பந்தமான அனுகூலமானது இருக்கிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு செயல்லையுமே கடைசி வரைக்கும் நிதானமாக இருக்கணும். கடைசியில் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு தான் வந்து நீங்கள் பேச்சை ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பின்னடைவுன்றதே இருக்காது. ஏதாவது உங்களுக்கு அனுகூலமாக இல்லைன்னா கூட சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். அரசாங்கம் சம்பந்தமான அனுகூலம் கிடைக்கிறது. அல்லது பெரிய மனிதர்கள் உங்களுக்கு நான் துணையாக இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் கொடுக்கறது இன்றைக்கு நடக்கும். மகரம். மகர ராசி என்பர்களே, இந்த நாளில் இடமாற்றம் செய்கிறது, மனை, வண்டி, வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள் ஏதாவது குறைகள் பிரச்சனைகள் இருந்தால் சரி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இடமாற்றம் அப்படி சொல்லும்போது நீங்கள் வேலை செய்கிறத வந்து மாற்றி வேறு வேலைக்கு போகலாமா, வசிப்பிடத்தை மாற்றி வேறு வசிப்பிடத்திற்கு போகலாமா, இந்த விஷயங்களை செய்யலாம். அதுபோல் வண்டி வாகனம் சம்பந்தமாக வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாகனம் ரொம்ப பழுதடைஞ்சிடுச்சுன்னு சொன்னால் அதை வந்து ரிப்பேர் பண்ணலாமா அல்லது வந்து புதுசாக வாங்கிக்கலாமா, இந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் முடிவு பண்ண முடியும். நான்காம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால இதில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். அந்த சுக்கிரனோடு சந்திரனும் சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு வந்து பிடித்த மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அமையும். இன்றைக்கு உங்களுடைய செயல் பேச்சு பிறரையும் கூட கவரும்படியாக இருக்கும். அதனால் பிறரிடத்துல நல்ல பேர் வாங்கணும்னு சொன்னால் அதற்கு இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். யாரையாவது இம்ப்ரெஸ் பண்ணணும், யார்ட்டையாவது நல்ல பேர் வாங்கணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக உங்களுக்கு மனதில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து செயல்படுத்தலாம். பிடித்த இடத்திற்கு போய் வருவது அல்லது வந்து ரொம்ப காலமாக பிரிந்து இருக்கக்கூடிய நபரை வந்து சமாதானப்படுத்தி மீண்டும் அவரோடு நட்பு கொள்வது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். குறிப்பாக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் செயல்பட்டால் பலன் கிடைக்கும். ஆனால் அவசர முடிவு செய்யாமல் தீர்க்கமாக ஆராய்ந்து முடிவெடுக்கிறது நல்லது. கும்பம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து ரொம்ப தைரியமாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருக்க முடியும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. அதனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு நாள், ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. நாளைக்கு தான் வேலை சம்பந்தமான விஷயங்களை செய்ய முடியும்னா இன்றைக்கு அது சம்பந்தமாக திட்டமிடுங்க. இதன் பிறகு நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு சொன்னால் இன்றைக்கு அதை அதற்காக தயார்படுத்தி கொள்ளுங்கள். இப்படியாக எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு கூட இன்றைக்கு ஆரம்பங்களை செய்யலாம். இது உங்களுக்கு உகந்த நாளாக இருக்கிறது.
அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள், பிறரை அனுசரித்து போவதன் மூலமாக. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். பிறரால் நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய காரியங்களை பற்றி நீங்கள் சிந்திப்பீங்க, திட்டமிடுவீங்க, அதை நோக்கி பயணப்படுவீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுபவத்தின் மூலமாகவோ அறிவுபூர்வமாகவோ செயல்பட அற்புத பலனை பெறுவீர்கள். மீனம் மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு பணவரவை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பேச்சாற்றலில் சிறந்து விளங்க முடியும். இன்றைய நாளில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து பழுதடைந்திருந்தால் அதெல்லாம் சரி செய்ய முடியும். வீட்டை வந்து செப்பனிட முடியும். வாகனங்களை வந்து பழுது பார்க்க முடியும். ஆடை ஆபரணங்களை வந்து நீங்கள் வாங்க முடியும். இப்படியாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பயன்படக்கூடியதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்க போகின்றது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னதாகவும் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு இறங்கினால் அது வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு பொருளாதார உயர்வை அடைவது, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது சாத்தியமாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல தைரியத்தோடு இருக்கணும். அதிகமாக என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலான்ற குருட்டு தைரியமும் இருக்கக்கூடாது, பயமும் இருக்கக்கூடாது. எதற்கு தைரியமாக இருக்கணும், எதற்கு பயப்படணும் அப்படின்றத சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய துணிவு உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மேலும் நட்சத்திர பலனை விரிவாக தெரிந்து கொள்ள மாலை முரசு இறை யூடியூப் சேனலை பாருங்கள். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பிரதோஷ விரதம். பிரதோஷம் சொல்லும்போது நாளைக்கு திங்கட்கிழமை வர்றதுனால கூடுதல் சிறப்பு. இதை வந்து சோம பிரதோஷம், சோம மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதோடு சேர்ந்து நாளைக்கு இரவு நேரத்தில் சதுர்த்தசி திதி வந்து விடுவதனால நாளைக்கு மாத சிவராத்திரி விரதமாகவும் இருக்கிறது. ஆக மொத்தம் நாளைக்கு சோமவாரம், பிரதோஷம், மாத சிவராத்திரி சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. அதற்காக தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.